சமுதாயத்துல ஒரு மாற்றம் வந்தாதான் எங்களுக்கு சேலரி ஏறும். சேலரி ஏறினா தான் நீங்க சொல்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை எங்களால பண்ண முடியும். ஸோ இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்? இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓவராலாக வந்து பேஸே ஏறி இருக்கு.
ம்.
ஏன்னா உனக்கு நீ வந்து ரொம்ப சின்ன பையனா, நீ அந்த சேஞ்சை பார்த்துருக்க மாட்ட. நான் சேஞ்சு பார்த்துருக்கேன். இப்போ நான் பிஸ்னஸ் ஆரம்பித்த போதே டெலிஃபோனுக்கு ரெண்டு இயர் மூணு இயர் வெயிட் பண்ணேன். ஸோ நீங்கள் ஐயாயிரரூபா கட்டி தான் டெலிஃபோனையே வாங்க முடியும். அதெல்லாம் போய் நீங்கள் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா ஓவர் நைட் நீங்கள் டெலிஃபோன் வாங்கிடலாம்.
அது நான் பார்த்துருக்கேன் சார். இந்த சுத்துற ஃபோன் ஃபோன் நம்பரே தேர்ட்டி நைன்.
அப்போ வேலை வாய்ப்புங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒரு வேலை வாங்கணும்னா பயங்கர ரெக்கமெண்டேஷன் வேணும். இப்போ எப்படின்னா வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவு மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா வேறு, தமிழ்நாடு வேறு. ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜர் ஒருத்தர் நீ ஊற்றி மூடி கிடக்காரு, ஆனால் திருந்திட்டார்.
ம்.
கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங்கிற பேரை யூஸ் பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார், ஏன்னா நீங்கள் தேடிக்கலாம் அதுக்கப்புறம்.
Okay, fine. Okay sir. இதில் வந்து முக்கியமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நைன்டீன் எயிட்டிஸில் இந்தியாவுடைய பெரும்பாலான மக்கள் மிடில் இன்கம் குரூப்பில் இருந்தாங்க. அரவுண்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட். இப்போ அது இன்க்ரீஸ் ஆயிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த சுச்சுவேஷனில் அரௌண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறவங்க அந்த பாட்டம் லைனில் தான் இருக்காங்க.
அது இந்தியா.
இந்தியா இந்தியாவை தான் சொல்கிறேன்.
நீங்கள் தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா வேறு, இது இந்தியா.
இது ஓவரால் இந்தியா தான்.
அதுதான் வந்து ரத்தன் ராய்ங்கிற ஒரு ஃபேமஸ் எக்கனாமிஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, சவுத்துக்கும் நார்த்துக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணுறச்ச பர் கேபிட்டா இன்கம் ஒரு மனிதனும் அந்த ஸ்டேட்டோட டோட்டல் ஜிடிபியை நம்பர் ஆஃப் பீப்புள் டிவைட் பண்ணுறச்ச இந்தியாவோட பர் கேபிட்டா இன்கம்மை விட்டுருங்க. இந்தியாவோட ஒரு பர் கேபிட்டா இன்கமாக நீங்கள் எடுக்க முடியாது. தமிழ்நாடு வந்து இந்தோனேஷியாவுக்கு ஈக்குவலாக இருக்குது.
ம்.
அதில் இருக்கிற ஹெல்த்து சுகாதாரம்னா வந்து ஹங்கேரி, போலண்டு அது மாதிரி இருக்கிற லோக்கல் அந்த ஊருக்கு வேணுங்கிற அளவுக்கு ஹெல்த் செட்டப்லாம் இருக்குது இப்போ.
ம்.
ஸோ தமிழ்நாட்டை நீங்கள் இந்தியாவோட கம்பேர் பண்ணாமல் நீங்கள் ஹங்கேரி, போலண்டு, செக்கோஸ்லோவாக்கியா அது மாதிரி ஊரோட கம்பேர் பண்ணலாம். நம்ம ஊரில் என்னென்னா இன்னும் சிவிக் சென்ஸ் கிடையாது, க்ளீனிங் கிளென்லினஸ் கிடையாது. இதே இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. நாங்கள்லாம் இப்போ எப்பாவது எங்கேயாவது ஏதாவது ஒன்று இடத்துல ஒன்றுக்கு போகிறோம். எங்கள் டைமில் ஓப்பனாக ஒன்றுக்கு போவாங்க.
ம்.
ஸோ அதுக்கு ஒன்றுக்கு போகிறது, சிட்டியை க்ளீனாக வச்சுக்கிறது, குப்பையை அள்ளுறது, அந்த சிவிக் சென்ஸ் மக்களுக்கு இல்லை. இதை நீங்கள் கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ண முடியாது.
பட் முதல்ல நீங்க சொன்ன மாரி முதல்ல இருந்ததுக்கு இப்ப எவ்வளவோ பரவால்ல சார்.
பிளாட்ஃபார்ம் உங்கள் ஊர்லாம் இன்னும் க்ளீனாக இருக்கும். கோயம்புத்தூர், பல்லடம், திருப்பூர்லாம் இன்னும் க்ளீனாக இருக்கும்.
நாமளே சொல்லிக்க வேண்டியது தான் சார்.
இல்லை இல்லை compared to Madras
True, true. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு டென்சிட்டி கிடையாதுல்ல.
மக்களும் கொஞ்சம் மோர் கேர்ஃபுல்னு வச்சு.
Yes, yes.
உங்கள் ஊரில் பேசுகிற தமிழே மரியாதை தமிழாக இருக்கும்.
ஆமா.
நம்ம ஊரில் இன்னும் என்னென்னா பிளாட்ஃபார்ம் தான் நடக்க முடியாது.
ம்.
இதெல்லாம் தான் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் ப்ராப்ளம். இன்றைக்கி நம்ம எடுக்கிற சினிமாலாம் வந்து நானூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சினிமா, ஒரு மாடர்ன் சினிமா கிடையாது.
ம். ம்.
ஸோ நம்மளோட மைண்ட் செட் மாறலை, ஆனால் உன்னோட இது மாறிடுச்சு. ஸோ இந்தியாவோட பர் கேபிட்டா இன்கம் பதினஞ்சாயிரம் ரூபானா தமிழ்நாடோட பர் கேபிட்டா இன்கம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஸோ நீ இந்தியாவை ஒரு ப்ரஷ் பார்க்காம தமிழ்நாட்டை பார்க்கணும். தமிழ்நாட்டில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து எல்லா கவர்மெண்ட்டும் ரெண்டு வேலை பண்ணாங்க, irrespective of party in power.
ம். ம். ம்.
படிப்புக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் வருத்தம் என்னென்னா இன்றைக்கும் ஐம்பது பர்சன்ட் மக்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே ஆஸ் பர் எஜுகேஷன் சர்வே படி லேர்னிங் நல்லா இல்லை. That is government டீச்சருங்க ஒழுங்காக சொல்லித்தர மாட்டேங்கிறாங்கங்கிறது as per survey report.
ம்.
So it is better that they move to private schools. But ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போனோம்னா மினிமம் மாதம் ரெண்டாயிரரூபா கொடுக்கணும். அது கொடுக்க முடியல.
மினிமம் மாசம் ரெண்டாயிரம் சொல்றீங்களா?
ஆமாம், அதாவது இருபத்தஞ்சாயிரரூபா இல்லாமல் நல்ல ஒரு நல்ல ப்ரைவேட் ஸ்கூலில் நல்ல ப்ரைவேட் ஸ்கூல் போக முடியாது.
ஓகே. இருபத்தையாயிரம் இல்லாம ஒரு எந்த பிரைவேட் ஸ்கூலும் வாய்ப்பில்ல. ம்.
அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற டீச்சிங் கூட நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை.
ம்.
தோ சம்பளம் ஒரு டீச்சருக்கு ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் டீச்சிங்க்கு அக்கௌண்டபிலிட்டி இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்ல விஷயம், உங்கள் ஊர்லேயும் சரி, கோயம்புத்தூர் அங்கெல்லாம் சரி, மெட்ராஸ்லேயும் சரி, நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துருச்சு.
ம்.
அதனால் ப்ரெஷர் ஆன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் குறைஞ்சிருச்சு.
அப்போ இதே விஷயத்த நீங்க சொல்லும்போது எனக்கு டக்குனு எது வருதுன்னா, தனி ஒருவன் படத்துல ஒரு ஒரு டயலாக் ஒண்ணு வரும். ஒரு கவர்ன்மென்ட்னால பண்ண முடியாதத எப்படி ஒரு பிரைவேட் பண்றாங்க அப்படின்ற ஒரு ம்.
ப்ரெஷர் தான். நான் வந்து பணம் வாங்க முடியாது.
ம்.
எங்கே வாங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது மாதிரி சினிமா தான் தப்பு தப்பாக சொல்லுவாங்க. இது தப்பாக ஃப்ரேமிங். நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன், கவர்மெண்ட் ஓசியில் பண்ணணும்னு. கவர்மெண்ட்டில் ஓசியில் பண்ணோன்னா ஒரு ஆளை வேலைக்கு சேர்த்தனா அவனை கேள்வியே கேட்க முடியாது.
நோ, ஓசில பண்றது இல்ல. அந்த இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
அது ஃப்ரீ தானே. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டேட்டில் தான் பெட்டர் இப்போ.
ம்.
பட் அதில் மெயின்டைன் பண்ணுற மனுஷங்க சரி கிடையாது.
ம்.
அவனை என்னால் வேலையே வாங்க முடியாது.
ம்.
ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை நீ வேலை வாங்கவே முடியாது.
ம்.
உண்மை அதுதான். You may like it or you may not like it.
no, no. நான் இப்ப டக்குனு எனக்கு வந்து வந்தது டக்குனு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஒரு பப்ளிக் செக்டார் பேங்கோ, இல்ல ஒரு பப்ளிக் செக்டார் யூனிட்ல இல்ல சார்.
நீ போய் திறந்து பார்த்துறேன் பேங்க் அக்கௌண்ட்.
நீங்க ஷேர் வாங்குறதுக்கு சொல்லிடுங்களேன் அப்படின்னு.
நான் அதுதான் தான் சொல்கிறேன்.
நீங்க எத்தன தடவ அத சொல்லியிருக்கீங்க?
ஸோ அவன் வேலை வாங்கவே முடியாது.
ம்.
வேலை இல்லாமல் வேலை செய்யாமல் சம்பளம் வாங்குறவன் தான் கவர்மெண்ட்டில் உட்காந்துட்டு இருப்பான்.
ம்.
அதே ப்ரைவேட் செக்டரில் வந்து காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் இப்போ ஏன் அது பூம் ஆகிடுச்சுன்னா மெடிக்கல் இன்சூரன்ஸ்னால பூம் ஆகிடுச்சு.
ட்ரூ.
ஸோ அதனால் என்னென்னா என்டையர் பாப்புலேஷன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் தமிழ்நாட்டிலையும் லோடு எடுக்க முடியாது.
ஆமாம் சார். இப்போ ப்ரைவேட், இப்போ கோயம்புத்தூர் நீங்கள் சொன்னீங்க. கோயம்புத்தூரில் டூ வீக்ஸ் பேக் நான் போகிறேன். ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல், அதுவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க.
ஐம்பது பர்சன்ட் பாப்புலேஷன் ஸ்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது.
ம்.
பட் தமிழ்நாடு பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் ஐம்பது பர்சன்ட் கால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால. இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்துருச்சுன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் லோடு குறைஞ்சி ப்ரெஷர் ஏறி இறங்கும் இறங்கும்
இறங்கும். ஆட்டோமேட்டிக்காக சர்வீஸ் ஜாஸ்தி நல்லா
பெட்டர் பெட்டர் ஆகும்ல, அடிச்சு கேட்ப இல்லை நீ.
ரைட்.
ஸோ இதெல்லாம் தான் பாசிட்டிவ் Development விதின் இந்தியா. ஏன்னா இந்தியாவை நீ ஒரு பெயின் இது வந்து வெறும் இன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நான் பெருமை தட்டிக்கல.
ம் ம்.
கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த அஞ்சு ஸ்டேட்லேயும் உண்டு.
சவுத் இந்தியா.
ஆந்திராவில் கம்மி, மற்ற ஊர்லலாம் ஈக்குவலாக உண்டு.
ம்.
தமிழ்நாடும் கேரளாவும் என்ன அட்வான்டேஜ்னா எல்லாம் கம்ப்ளீட்லி அர்பன். கேரளா ஒரு அர்பன் ஊராக தான் நீ பார்க்கலாம். தமிழ்நாடும் ஒரு அர்பன். இப்போ நீங்கள் மெட்ராஸை விட்டு கிளம்பினேன்னு வைங்க, கிராண்ட் சவுத் ரோட்டில் போகிறேன், உங்கள் ஊர் சைடு இல்லை, திருச்சி ரோட்டில் போகிறேன்னு வைங்க, எவ்ரி இருபது கிலோமீட்டர் ஒரு பெரிய டவுன் இருக்கும். சாதாரண டவுன் இல்லை, பெரிய டவுன். நான் மெட்ராஸ் தாம்பரம்னு ஆரம்பிக்கிறேன். தாம்பரம் ஒரு தனி கார்ப்பரேஷன். அங்கேன்னு போனீங்கன்னா செங்கல்பேட் வரும். செங்கல்பேட்டுக்கு தாண்டி போனீங்கன்னா மேல்மருவத்தூர் வரும். மேல்மருவத்தூர் தாண்டிங்கன்னா திண்டிவனம் வரும். இந்த செங்கல்பேட்டுக்கும் திண்டிவனத்துக்கும் நடுவில் மேல்மருவத்தூர், அதுக்கு முன்னாடி மதுராந்தகம்.
ஆமாம். ம்.
ரைட்டாக? அது மாதிரி என்னால் சொல்லிகிட்டே போக முடியும் கன்னியாகுமரி வரைக்கும்.
ம் ம்.
இருபது கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய டவுன் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஊர் today from Coimbatore to Namakkal ஒரே டவுன் ஆயிடுச்சு. நீங்கள் வேணால் பேர் வேறு வேறு சொல்லிக்கலாம், ஒரு அர்பன் இதாகிடுச்சு. ஸோ உங்களோட அர்பனைசேஷன் இம்ப்ரூவ் ஆனதுனால தமிழ்நாட்டில் அக்ரிகல்ச்சர் டிபெண்ட் லேபர் ரொம்ப கம்மி.
ஆமாம் சார். ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆள் கிடைக்கிறது இல்லை. ஃபார்மரே என்ன பண்ணியிருப்பான், கவர்மெண்ட்டில் சர்வெண்ட் ரிட்டையர் ஆனவன் இல்லாட்டா வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு தான் அவன் அக்ரிகல்ச்சர் சைட் பிஸ்னஸில் அவனுக்கு வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருக்கும், சைடில் அக்ரிகல்ச்சர் பண்ணுவான்.
ஆ. இருக்கும். ம்.
அக்ரிகல்ச்சர் ப்ரைமர்லி டிபெண்ட்டாக இருக்கிறவன் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருச்சு.
ம்.
இல்லை அப்படின்னு நான் சினிமா எடுத்து விவசாயம் நீங்களே கொம்பு சுற்றலாம் இருங்க.
அதெல்லாம் இல்லை சார். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சொல்கிறது ஆமாம்.
ஏன்னா மற்ற ஊரில் ஃபார்மர் சூசைட் பண்ணிக்கிறான், உன் ஃபா உன் ஊரில் ஃபார்மர் சூசைட் பண்ணல. அதே அரிசி விலை தான். என்ன வித்தியாசம்னா உன் ஃபார்மருக்கு இன்றைக்கி இன்னொரு ஆல்டர்னேட் இன்கம் இருக்குது.
இது பேஸ் இன்கம் கிடையாது.
அவனுக்கு ஏதாவது வீட்டில் ஏதாவது ஒய்ஃபு டீச்சராக போவோம், பையன் எங்கேயாவது போய் ஐடியில் வேலை செய்வான், இவன் எங்கேயாவது கவர்மெண்ட்டில் இருந்து ரிட்டையர் ஆகிருப்பான், பக்கத்தில் ஏதாவது ஒரு பொட்டி கடை வச்சுருப்பான், செல்ஃபோன் கடை வச்சுருப்பான், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த இதுதான் டெவலப்மெண்ட்டு. இதுதான் இந்த அந்த ரிப்போர்ட் தப்பு. நாற்பது வருஷத்தில் இதுதான் தமிழ்நாட்டில் மாறி வந்திருக்கு. இன்னும் பெட்டராக பண்ணலாமா? டெஃபினட்டாக பெட்டராக பண்ணலாம்.
But when compare to north நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆப்வியஸ்லி நமக்கு முன்ன ம்.
ரெண்டு டிஃப்ரெண்ட் மாடல் இது. ஏன்னா சவுத்தில் இது வரைக்கும் பெருசாக பேசிக் இண்டஸ்ட்ரியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணல.
ம்.
இப்போ கர்நாடகாவில் ஜ விஜயநகர பக்கத்தில் ஒரு ஜேஎஸ்டபிள்யூ பெரிய ஸ்டீல் பிளான்ட் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கடைசி முப்பது வருஷத்தில். காமராஜ் என்ன பண்ணார்னா தமிழ்நாட்டில் பெரிய ஸ்டீ, இப்போ சேலம் ஸ்டீல்லாம் சொல்கிறேன், எல்லாம் காமராஜுக்கு அப்புறம் வந்தது. அது ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஸ்டீல்லேருந்து வர ப்ராடக்டை பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். எம்எஸ்எம்இயில் கான்சென்ட்ரேட் பண்ணார். ஸோ கிண்டி, அம்பத்தூர், அங்கங்கே ஒரு உங்கள் ஊர்லலாம் நிறைய ஊரில் இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ஸ் இருக்கும். அவரோட ஆமாம், எல்லா சிப்காட்லேருந்து அவர் என்ன சொன்னார், பேசிக் மெட்டல்லேருந்து எடுத்து ப்ராடக்ட் பண்ணுறதை எடுங்க, ஸோ that உங்களுக்கு ஆட்கள் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும்.
மோட்டார் பண்றது அது இதெல்லாம். ஆமா சார். ம்.
ஸோ மேனுஃபேக்சரிங் வந்து தம் இந்தியா மேனுஃபேக்சரிங் மோசம் மோசம்னு சொல்லி தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் தமிழ்நாடு தான் இந்த இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங்கில் நம்பர் ஒன் ஸ்டேட்.
ம்.
ஸோ இந்தியாவை நீங்கள் ஒரு ப்ரஷ்ஷாக போடுறது தப்புங்கிறது என்னோட ஐடியா. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, இது வந்து எல்லாமே included.
Okay sir. Fine.
When I say Tamil Nadu, I am saying South India.
South India.
என்னால் சவுத் இந்தியாவுக்கு ஒரு இண்டெக்ஸ் பண்ணி, ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸ் பண்ணி, அது நிஃப்டியோட கம்பேர் பண்ணி, அந்த டெக்கன் இண்டெக்ஸ் வந்து ஸோ நிஃப்டியோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கும்.
Okay sir. So இந்த inequality ரிப்போர்ட்ல பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தாலும், ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு, ஸ்கூல் எஜுகேஷன் எப்படி இருக்குன்றத ஆரம்பிச்சு, அது எந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ் கொண்டு வருதுன்னு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.